ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிணறு தோண்ட பூதம் கிளம்புன கதையா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரிசையில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ உனக்கு என்னதாம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இருக்குது, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த வார பிரச்சனைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா, அது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, பிரச்சனை லிஸ்ட்டில் வராது. அது கொஞ்சம் மனசுக்கு சின்ன நெருடல், வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். நான் எப்போ பார்த்தாலும் கருப்பராயன் கருப்பராயன் அவன் அவன் சொல்லிகிட்டே இருப்பேன். அவன் பார்த்தீங்கன்னா ஆடி 18க்கு கருப்பராயனுக்கு வந்து கொடுத்தாச்சு. இப்போது இந்த வீடியோவில் இருக்கிறேன் இவன் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இல்லை. அவ்வளோ சமத்தாக இருந்தான். அங்கே வந்து கோயிலில் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணலை, அதிகமாக ஆர்ப்பாட்டம் பண்ணலை. மற்ற குட்டிங்க மற்றவங்களோடதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ லொல்லு பண்ணுச்சு. நம்மால் கையிலேயே அவ்வளோவா நம்ம கயிறு கட்டி வச்சதில்லை, எதுவுமே பண்ணல. ஆனால் இந்த வீடியோ பார்க்கும்போது பேசும்போது கூட அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. கம்முன்னு பொட்டாட்டு இருந்தான். நிஜமாலுமே மனசுக்கு அவ்வளோ நெருடலாகவும் அவ்வளோ இதாகவும் இருந்துச்சு. நல்லபடியாக பொங்கல் வச்சு கிடாயும் நல்லா துலுக்கிருச்சு, நல்லபடியாக கொடுத்துட்டு வந்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது பிரச்சனை நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். இவனுக்கு கடந்த ஒரு வாரமாக இன்றைக்கி வரைக்குமே இன்னும் நல்லா சரியாகலை. ட்ரிப்ஸ் போட்டாச்சு, இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, அங்கேயே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி மோஷன் போகிற மாதிரி முக்கி அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறான். சாப்பிட்றதுக்கு நல்லா சாப்பிட்ல, தீவனம் கரெக்டாக எடுத்துக்க மாட்டேங்கிறான். ஓர ஓரமாக போய் காலை வந்து பறச்சு பறச்சு படுத்துக்கிட்டே இருக்கிறான். அந்த குட்டி போடுற ஆடு எல்லாம் பண்ணும் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறான். என்ன பிரச்சனை அப்படின்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியல. அடுத்தது அதுக்கு இன்றைக்கி வரைக்குமே பார்த்திங்கன்னா சத்து டானிக் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் டீவார்மிங் பண்ணியாச்சு, ஃபீவர் கொடுத்தாச்சு, ட்ரிப்ஸ் போட்டாச்சு, எல்லாமே பார்த்துட்டோம். இன்னுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக சோர்ந்து நல்லா தீவனம் எடுத்துக்காம தான் இருக்கிறாரு. தோ கருப்பராயன் பார்த்திங்கன்னா நம்ம கருப்பராயன் கோயிலில் வந்து அழகாக சமத்தா எப்படி நிற்கிறான்னு பார்த்திங்கன்னா தெரியும். அடுத்தது அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம குட்டி தாயாடுகள் வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து இப்போ குட்டி போட ஆடு மற்ற ஆட்டுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த முடி விழுகிற பிரச்சனை இருந்தப்போ மற்ற ஆட்டு எல்லாத்துக்குமே தடுப்பூசி போட்டு விட்டோம். இந்த ஆடு மட்டும் ரொம்ப நிறமாத சனையாக இருந்தது அப்படிங்கிறதுனால அதுக்கு மட்டும் தடுப்பூசி போடாமல் விட்டுருந்தோம். இப்போது ஒரு நேற்று 2 நாளாக தான் நல்லா கவனிக்க முடியல, விசேஷம் இருந்ததுனால. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா முடி நிறையா கொட்டிருச்சு, முதுகு ஃபுல்லாக முடி விழுகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு நம்ம இனி தடுப்பூசி போட்டால் என்னங்கிறாங்க, பால் வரத்து பால் வந்து குறைஞ்சிரும், பாலோட அளவு குறைஞ்சிரும், குட்டி வந்து வீணாக போயிடும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறையா ஒரு கொஞ்ச நாள்லேயே, அதாவது நேற்று தான் பார்க்கல, இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளோ முடி கொட்டி இருக்குது. இதுக்கு வந்து என்ன மாத்திரை கொடுக்கலாமா இல்லை தடுப்பூசி போடலாமா அப்படின்னு தெரியல.
ஏன்னா இப்போவே 2 நாள் ஆயிடுச்சு. தாய் ஆடுகளுக்கு வந்து தடுப்பூசி போடலாமா, இல்லை மாத்திரை மருந்து வேறு ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா இல்லைன்னா நம்ம அந்த ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு இதுதான் ஸ்ப்ரெட் பண்ணது. அது இன்னுமே நல்லா தேற்றவே முடியல. எங்கேயாவது ஆடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் தாய் ஆடுகள் பராமரிப்பு பற்றி நம்மளுக்கு டாக்டர் சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தடுப்பூசி அதுலேயும் பிபிஆர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சினை ஆடுகள் வந்து கரைக்குட்டி போடுறோம், 100% போட்டுரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தடுப்பூசி அப்படின்னா ஈட்டி போட்டால் மட்டும்தான் பெருசாக பாதிப்பு வராது. மற்றதெல்லாம் வந்து தாய் ஆடுகளையோட அதனுடைய பாலுக்கும் குட்டி வயிற்றுல இருந்தால் அதுக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தாய் ஆடுகள் பராமரிப்பு பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பண்ணையில் ஒரு நாள் வேலை எப்படி இருக்குது, என்ன மாதிரி பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேங்க.